எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி என்பர்களை உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 ஜூன் 23 முதல் 29 வரை தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9 முதல் ஆனி 15 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்கள் முதல் 7-8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் விரிவாக இப்பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பதிவை முழுவதுமாக கேட்டு பதிவு பிடித்திருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் லைக் செய்யுங்கள். மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள். யாராலும் தடுக்க முடியாத அதிர்ஷ்டம் ஏற்படுமா என்றால், 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் சூரியனோடு இணைந்து புத ஆதித்யம், அதன் பின்பு சூரியன் குரு இணைந்து குரு ஆதித்யம் என்று அற்புதங்கள். அதன் பின்பு 22 ஜூன் 2025 தான் புதன் உங்களுடைய ராசிக்கு வந்து அடுத்த நாள் இந்த வாரமாக அமைகிறது. ஆகையினால 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த நிலைகள் அது விரய மோட்சஸ்தானம் என்று சொன்னாலும் கூட உங்களுக்கு ஒரு தெளிவை தரும். நன்கு அலசி ஆராய்ந்து நல்ல கன்சல்டன்ட் ஆலோசகனுடைய ஆலோசனை கேட்டு செய்யக்கூடிய முதலீடுகள் வருங்காலத்திலே மிகப்பெரிய வெற்றியை தரும். ஆகையினால எந்த ஒரு முதலீடு என்றாலும் நல்ல அலசி ஆராய்ந்து செய்வதென்பது வெற்றிக்கான வழிகளை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் சற்று கவனம் என்பது உங்களுடைய பேச்சிலே ஒரு நிதானம் வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு முன் பின் அசுப கிரகங்கள் இணைந்திருப்பதும், இரண்டாம் இடத்துல கேது செவ்வாயோடு இணைந்திருப்பதும் சற்று பேச்சில நிதானம் தேவை. இல்லை என்றால் பேச்சிலே பகைத்துக் கொண்டீர்கள் என்றால் அது யார் எதிரியாக ஆனார்கள் என்றே தெரியாத அளவிற்கு வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய சூழ்நிலை தரும். செவ்வாய் உங்களுக்கு யோககாரகன், இரண்டாம் இடத்துல கேதுவோடு இணைந்திருப்பது பண்போடும் அன்போடும் இருந்து நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கைப்பணத்தை தேவையில்லாத விஷயங்கள் இல்லாமல் தேவையான விஷயங்களுக்கு செலவிடும் போது வெற்றி என்பது இருக்கும். குரு பகவானை பொறுத்தவரை 6ஆம் இடத்து அதிபதி, அவர் 12ஆம் இடத்துல இருப்பது என்பது ஒரு விபரீத ராஜயோகம். ஆகையினால் சற்று அலைச்சல் பிரிச்சல் இருந்தாலும் கூட நிச்சயமான ஒரு வெற்றி நீண்ட நெடுங்காலமாக உங்களுக்கு சேர வேண்டிய உங்களுக்கு உரிய விஷயங்களில் மிக பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சற்று சாத்வீகமான முயற்சி, குரு என்றாலே ஒரு சாத்வீக முயற்சிகளிலே மாபெரும் வெற்றியை தந்துவிடக்கூடியவராக அவர் அமைவார். ஆகையினாலே வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். பொதுவில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வான வீதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தரக்கூடிய அமைப்பில் நவாச யோகங்களில தாமினி யோகத்தினுடைய அற்புதத்தை நீங்கள் பெற முடியும். ஆகையினால் உங்களுடைய குழந்தைகளின் வழியில நல்ல புகழ் பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த வார கிரக நிலைகள் காட்டுகிறது.
ராசியில் புதன் ஆகையினாலே இந்த புத்திகாரகன் புதனுடைய அருள் உண்டு. ஆனால் மனக்குழப்பம் இருக்கும். அந்த மனக்குழப்பமின்றி செயல்படுவதுதான் பரிகாரம். மற்றவர்கள், குறிப்பாக உங்களுடைய பெற்றோர், பெரியோர், இல்லத்து நபர்கள், உங்கள் அக்கம் பக்கத்தார், பணியிடத்தில் இருப்பவர்கள், வேலையில உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய நட்பு வட்டாரம், உறவு வட்டாரத்துல ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவர்கள் புண்படும்படியான பேச்சின் மூலமாக வெற்றி கொண்டு விட்டோம் என்ற அந்த அற்ப மகிழ்ச்சிக்குள் சென்றீர்கள் என்றால் அது பிரச்சனையை தந்துவிடும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது செவ்வாய் இணைவு என்பது சாதாரணமானது அல்ல. சமஸ்கிருதத்திலே விஸ்போட்டக் யோக் என்று சொல்வார்கள். அதாவது வெடித்து சிதறக்கூடிய ஒரு இணைவு என்பார்கள். ஆகையினாலே மிக கவனத்தோடும் கண்ணியத்தோடும் இருக்கும்போது வெற்றி. புதிய வாகனம், அதே சமயத்துல இந்த இரண்டில் செவ்வாய் கேது இணைவு என்பது புதிய வாகனம், நிலம், வீட்டிற்கு தேவையான மின்னணு பொருட்கள், ஆற்றல் சார்ந்த பொருட்கள் இவையெல்லாம் வாங்குவதற்கு மிக ஏற்றதாக அமையும். அது இந்த வாரத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. தொழில் துறையில வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொழில் துறையில அந்த 10ஆம் இடத்துல அமைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் சுகப்படக்கூடிய அமைப்பு, குறிப்பாக பெண்களால் ஆதாயங்கள் வரக்கூடிய, ஆகையினால பெண்களை மதித்து நடப்பது. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் கடகராசி என்பவர்கள் பெண்களாக இருந்தாலும் பெண்களை மதித்து நடப்பது என்பது வெற்றிக்கான வழியை தரும். 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த சூரியன் குரு இணைவு என்பது விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட சுப விரயங்களாக மாறும். இந்த வாரத்தில் குடும்பத்திலே குடும்ப நபர்களோடு உங்களுக்கு ஒரு கோபம், அவர்கள் மீது ஒரு ஆத்திரம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். காரணம் என்னவென்றால், நீங்கள் இஷ்டப்படி, அது ஒருவேளை நீங்கள் சம்பாதித்த பணமாகவே இருந்தாலும் கூட நீங்கள் இஷ்டப்படி செலவழிப்பதை உங்கள் குடும்பத்தார் தடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த செலவு தேவையில்லையே என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும். ஆகையினாலே கோபத்திலே ஏதேனும் ஒரு வார்த்தையை வீசுவதோ அல்லது ஏதேனும் பிரச்சனைகளில் ஈடுபடுவதோ உங்களுடைய மனநலம், குடும்பத்தாருடைய மன மகிழ்ச்சியும் குடும்பத்தின் மகிழ்ச்சி ஒட்டுமொத்தமாக குறைக்க நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. ஆகையினால் உண்மையாக இருக்க வேண்டும். பெற்றோர் பெரியோர் பேச்சை கேட்டு குடும்பத்தாரோடு ஆலோசித்து நடக்க வேண்டும். இந்த இரண்டாம் இடத்துல தனம், வாக்கு, குடும்பம், இதுல இருக்கக்கூடிய இந்த கேது, கேது என்பவர் வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் பிரச்சனைகளுக்கும் கேது ஒரு காரணமாக இருப்பார். அதை தீர்க்க முயற்சிக்க வேண்டுமே தவிர ஊதி பெரிசாக்கி விடக்கூடாது. அதன் பின்பு சிக்கல் என்று இருந்தால் இரண்டாம் இடத்துல கைப்பணம் முழுவதுமாக குறைத்து விடக்கூடிய அமைப்பு. பெரியோரிடம் இனிமையாக பேசுங்கள். மாணவர்களாக இருந்தால் சற்று கூடுதல் உழைப்பு வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய் உங்களுக்கு சாதகங்களை தரக்கூடிய கிரகம்தான், யோககாரகன் என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய நிலைகளிலே சற்று கவனமாக இருந்தால்தான், அவர் இரண்டாம் இடத்துல சிம்மத்திலே கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தினால் சற்று பொறுமையை கையாள்வது, இனிமை, சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் பேசுவது, உண்மையிலேயே நல்ல வார்த்தைகளை பேசுவது, இனிமையான வார்த்தைகளை பேசுவது, கோபம் என்று இருந்தால் அந்த நேரத்தில் பேசாமல் அதற்கு பின்பு பிரச்சனையை பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்று இருப்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாயானவர் இரண்டாவது வீட்டில் அந்த கேதுவோடு இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு யோககாரகன் தான் செவ்வாய் இருந்தாலும் அந்த அளவிற்கு நல்லதாக அதை சொல்ல முடியாது. அது மட்டுமல்லாமல் இங்கு ராகுவினுடைய பார்வை பலம் வேறு இருக்கிறது. ஆகையினாலே பண விஷயத்திலே கவனம். விரயம் என்றால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். இஷ்டத்திற்கு செலவு செய்யக்கூடாது. குடும்ப விஷயங்களில் சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இந்த நேரத்துல இந்த கேது செவ்வாய் இணைப்பு ராகுவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய சமயத்திலும், அது மட்டுமல்லாமல் இந்த செவ்வாய் சனியோட சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினாலும் எதிரிகளுடைய மறைமுக எதிரிகளுடைய தொல்லையோ அல்லது நெருப்பு ஆற்றல் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அவற்றை பார்த்து கலைந்து கொள்ள வேண்டும். ஒரு மின்சார உபகரணம் பயன்படுத்துகிறீர்கள் என்றாலும் கூட கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் கெட்ட பழக்கத்திற்குள் சிக்கியிருந்தீர்கள் என்றால் உடனடியாக அந்த பழக்கத்திலிருந்து வெளிவருவது மிக மிக முக்கியம். உங்களுடைய ராசிக்கு 9 பாகிய நிலையிலே சனி பகவான் இருக்கிறார். ஆகையினாலே உடல் நலத்திலே சீராகத்தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய தந்தை தந்தையார் சொத்து வழிகளில நேர்மையான முறைகளை அல்லாது வேறு குறுக்கு வழிகளை கையாண்டால் சிக்கலை தரும், தந்தையாருக்கு பிரச்சனையை தரும். ஆகையினால் நீங்கள் எதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதில் உங்களுக்கு உரிய விஷயம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். உடல் நலத்தை பொறுத்தவரை சரியான உணவு, வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிடுவது நல்லது. வெளியில இஷ்டத்திற்கு ஏதேனும் சாப்பிட்டால் வயிறு உபாதைகள் மூலமாக உடல்நல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக ஏற்பட்டு, அதனால் வேலை பலு கூடும், வேலையை சற்று நாள் லீவ் போடக்கூடிய அமைப்பு கூட ஏற்படும். அதனால் உடல் நலத்தின் மீது அக்கறை, உணவு மீது அக்கறை. செவ்வாய்க்கான வழிபாடு விநாயகர் வழிபாடு தொடர்ந்து ராகுகால வேலையில இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். சந்திரனுக்கான வழிபாடு மட்டுமல்லாமல் வரக்கூடிய எல்லா திங்கட்கிழமையிலும் முடிந்தால் உங்களுடைய இல்லத்திலேயே சிவ வழிபாடு மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக இந்த பிரதோஷ காலத்திலே சிவனை நினைத்து வழிபாடு செய்வது. ஒரு லிங்கம் இருந்தால் வீட்டிலே அதற்கு முடிந்தவரை ஒரு சின்ன அபிஷேகம், நீர் ஊற்றியோ அல்லது பால் தேன் எதை ஊற்றியோ உங்களுடைய மனம் மகிழும்படியாக செய்வது. ஏனென்றால் ஒரு மனதிற்கு ஒரு டைவர்ஷன் என்பதற்கும் ஒரு நிம்மதி பிறக்கும், குழப்பமற்ற நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வருங்காலம் வசந்தமாக மாறும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை, ஜூன் 23 2025 10:10, அதாவது PM வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. கார்த்திகை நட்சத்திரம் 3:16 PM வரை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம்.
மரண யோகம் 3:16 PM வரை. அதனால் இந்த நாளிலே பெரும்பாலும் நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. அதன் பின் அமிர்த யோகம். இது சோமவார பிரதோஷம், சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான அபிஷேகங்களை எல்லாம் ஆராதனைகளை எல்லாம் கண்டு அதன் பின்பு சிவன் மற்றும் பார்வதி வழிபாடு, அம்பாள் வழிபாடு என்பது நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து தோஷங்களிலிருந்து உங்களை மீட்டெடுத்து வெற்றிக்கான வழியை காட்டும். அடுத்தது ஆனி 10 செவ்வாய்க்கிழமை ஜூன் 24 2025 6:59 PM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. இன்றைய நட்சத்திரமாக, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற நட்சத்திரமாக ரோஹி நட்சத்திரம் 12:54 PM வரை அமைகிறது. அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் போதாயன முறைப்படி அதை பின்பற்றுபவர்களுக்கு அமாவாசை, கிருஷ்ணரின் அமாவாசை என்றும் கூட சொல்லப்படுகிறது. கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசியாக இந்த நாள் அமைகிறது. யம தர்ப்பணம் விடுவது பித்ருக்களுக்கு யமலோகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினால அது கடமை, உங்களுக்கு தர்ப்பணம் கடமையாக்கப்பட்டிருந்தால் அதை செய்வது உங்களுடைய பித்ருக்கள் அவர்கள் யமலோகத்திலே இருந்தால் அங்கிருந்து முக்தி பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த நாளிலே முருகன் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். செவ்வாய்க்கிழமை உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. இப்போது அமைப்பு இருக்கக்கூடிய, அதாவது சிம்ம ராசியிலே இணைந்திருக்கக்கூடிய கேது செவ்வாயின் காரணமாக விஸ்போட்டக் யோக் என்று சொல்லக்கூடிய, அதாவது வெடிக்கக்கூடிய, வெடித்து சிதறக்கூடிய ஒரு யோகம். அது போன்ற விபத்துகளோ அல்லது வாகன விபத்துக்களோ இல்லாமல் தடுப்பதற்கான வழிகளை உங்களுக்கு பாதுகாப்பையும் தரும். அடுத்தது புதன்கிழமை ஆனி 11 ஜூன் 25 2025 4:01 PM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளில் மிருகசீரிட நட்சத்திரம் 10:40 AM வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாளிலே பித்ரு வழிபாடு ஏற்றத்தை தரும். பிண்ட பித்ரு யஜ்யம் செய்வதற்கான நாள். போதாயன இஷ்டி, போதாயன முறைப்படி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நேற்று முன்தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையாக அமாவாசையாக கடைபிடித்தவர்களுக்கு இது போதாயன இஷ்டி, போதாயன அமாவாசை என்று நேற்று சொல்லியிருந்தேன். இஷ்டி என்பது அவர்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்வது, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய நாளாக அமையும். அடுத்தது வியாழக்கிழமை ஆனி 12 ஜூன் 26 2025 1:24 PM வரை பிரதமை, அதன் பின்னர் துதியை.
நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 8:46 AM வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். மரண யோகம் 8:46 AM வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். இந்த நாளிலே வியாழக்கிழமை அன்று அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் மதியம் 3:30க்கு பின்பு செய்யலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாடு இவையெல்லாம் செய்ய ஏற்ற நாள். ஆஷாட சுத்தம், தெலுங்கு மாத பிறப்பு. சந்திர தரிசனம் மாலை வேளையில மேற்கு திசையிலே சந்திரனை நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு 6:30 மணிக்கு மேல் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது சந்திர தரிசனத்தினுடைய சரியான நேரத்தையும் நான் பதிவுகளிலே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நாள் வாராகி நவராத்திரி பூஜை துவங்கக்கூடிய நாள். இன்று முதல் 9 நாட்களுக்கு வாராகிக்கு விதவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது வெற்றிக்கான அமைப்பு. நிச்சயம் நீங்கள் பங்கு கொள்ள முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள். காரணம் என்னவென்றால், எதுவும் நான் சொல்கின்றேன், சிம்ம ராசியிலே நிகழக்கூடிய அந்த செவ்வாய் கேது இணைவு அந்த அளவிற்கு பெரும்பாலும் சரியில்லை. அதனால் அந்த தோஷங்களிலிருந்து வெளிவருவதற்கு இந்த அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடுகளிலே கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆனி மாதம் 13ஆம் நாள் ஜூன் 27 2025 11:19 AM வரை திதியை, அதன் பின்னர் திருதியை. புனர்பூசம் நட்சத்திரம் 7:21 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். இந்த நாள் 7:21 காலை வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். பூரி ஜெகநாதர் கோவிலில் இந்த நாளிலே ரத யாத்திரை. அமிர்த லக்ஷ்மி விரதம் மற்றும் பூஜை. பசும்பால் வைத்து அம்மனுக்கு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து அருந்துவது நல்லது. அதனோடு கூட மூலிகை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாலிலே கலந்து 5 பொருட்கள், அதாவது ஜாதிக்காய், ஏலக்காய், ஜாபத்திரி, பச்சை கற்பூரம், லவங்கம் இவற்றையெல்லாம் பசும்பாலிலே கலந்து நிவேதனமாக வைத்து அதன் பின்பு நீங்கள் அருந்துவது, அடுத்தவர்களுக்கும் கொடுப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். மன வருத்தமெல்லாம் நீங்கி குடும்பத்திலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பை இது தரும். அடுத்தது சனிக்கிழமை ஆனி 14 ஜூன் 28 2025 9:54 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. பூசம் நட்சத்திரம் 6:35 AM வரை பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் 6:35 காலைக்குள் செய்ய வேண்டும். அதாவது 6:35க்குள் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை. விநாயகர் வழிபாட்டிற்கு இது ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆனி 15 ஜூன் 29 2025 9:14 AM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. ஆயில்யம் நட்சத்திரம் 6:34 AM வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம்.
சதுர்த்தி விநாயகர் வழிபாடு. 6:34 AM வரை சித்த யோகம், பின்னர் நாள் முழுவதும் மரண யோகம். ஆகையினால் நாள் பொழுது அவசிய நல்ல காரியங்களை எல்லாம் இந்த நாளிலே செய்யாமல் இருப்பது தான் சிறப்பு. ஏனென்றால் அதை அடுத்த நாட்களிலே சிறப்பு நாட்களிலே செய்து கொள்ளலாம். இந்த நாள் பஞ்சமி, தெய்வ காரியங்களுக்கு மிக முக்கியம். அம்மன் வழிபாடு, கந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு ஏற்ற அமைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இந்த வழிபாடு என்பது மிக சிறப்புகளை எல்லாம் தரும். மங்கள கௌரி விரதம். இந்த மங்கள கௌரி விரதம் என்பது ஒரு 4 நாட்கள் அமைகிறது. இதற்கு முன்பு அந்த பதிவுகளிலே நான் சொல்ல தவறிவிட்டேன். ஏனென்றால் அந்த பதிவு தராமல் இருந்தேன், கணித்து வைத்திருந்தேன், எழுதி வைத்திருந்தேன் தொகுத்து. ஆனால் அதை சொல்ல தவறிய காரணத்தினால் இந்த பஞ்சமியையாவது நீங்கள் தொடர்ந்து, அதாவது கௌரி விரதங்களை நீங்கள் கொண்டாடலாம். ஜூலை 29 2025 மூன்றாவது மங்கள கௌரி விரதம். நான்காவது மங்கள கௌரி விரதம் என்பது ஆகஸ்ட் 5 2025 அமையும். மங்கள கௌரி விரதம் என்றால் என்ன? மஞ்சளை அம்மனாக பிடித்து வைத்து வழிபடலாம். இல்லை என்றால் உங்கள் இல்லத்திலே அம்மன் ஆன விக்கிரகங்கள் இருந்தால் அதை வைத்து அந்த அலங்காரம் செய்து நீங்கள் அதை சங்கல்பம் அந்த நாளிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து குளித்து சங்கல்பம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றி தேவியினுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது என்றால் அதை வைத்து வழிபாடு செய்யலாம். சோடசோபாச்சார முறை, அதாவது 16 படி சடங்கு என்று சொல்வார்கள். அந்த 16 படி சடங்கு தெரிந்தால் பின்பற்றலாம். அல்லது பார்வதி தேவிக்கு கிராம்பு, வெற்றிலை, ஏலக்காய், பழங்கள், லட்டு, அது மட்டுமல்லாமல் மங்கள பொருட்கள் மற்றும் 16 வளையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வதற்கு, 16 வகையான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றது. இந்த மங்கள கௌரி விரதம் என்பது நிச்சயமாக அற்புதங்களை செய்யும். திருமணமான பெண்களுக்கு வாழ்க்கையிலே அந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலே இனிமையை, இல்லற இனிமையை தரும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய இது நல்ல ஒரு வரம் என்பது அமையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஆகையினாலே இது போன்ற அமைப்புகளை எல்லாம், இது போன்ற முக்கிய நாட்களை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வது என்பது இன்றியமையாது, தவறவிடக்கூடாது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகநிலைகளுடைய அனுகூலங்களையும் நாள் மற்றும் திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் உங்களுக்காய் நான் பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.